மேடைக்கு வருமாறு விழாக்குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.
மாடுக்கிறவங்கண்ணே, மாடுக்கிறவங்க, மாடு கவரு வாங்கணும். வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group அசுரன் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்ரீ பன்னிரண்டு ஐயனார் துணையோடு அழகுவேல் சார்பாக பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. இந்த வீட்டுல தம்பி, இந்த டீம்ல அந்த பையனை உட்கார வைங்க, அந்த சின்ன பையனை உட்கார வைங்க. தம்பி தம்பி அந்த சின்ன பையனை உட்கார வைங்க, நாலாம் நம்பர் உட்கார வைங்க. எட்டு பேர் விளையாடுங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. மாத்தி இறக்குறீங்களா? சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மீனையா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ பன்னிரண்டு ஐயனார் துணையோடு அழகுவேல் சார்பாக பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசக வடமாடு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா வண்டம் கோப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் ஆதியூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சில சிலர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிலு சிலிர்க்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்ரீ பனிரெண்டு ஐயனார் துணையோடு அழகுவேல் சார்பாக பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் கவிழ்த்திடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றன. இதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்கவரது அழகர் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி மந்தை கருப்பணசாமி துணையோடு பரத் நினைவு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவரவரது வில்லங்கம் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பனிரெண்டு ஐயனார் துணையோடு அழகு வேல் சார்பாக பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆதியூர் வர்ணிகா சமிக்தா மற்றும் சந்தீப் ரூபன், ராகுல் மித்ரா, நவீன் நகுலன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நத்தக்கோட்டை வீரசிங்கம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நத்தக்கோட்டை வீரசிங்கம் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஆதியூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் பதினைந்தாம் ஆண்டு ஆடி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் காமராஜர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்ரீ பனிரெண்டு ஐயனார் துணையோடு அழகுவேல் சார்பாக பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குருப்புலி செந்தில் ஆதியூர் கர்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று, ஆதியூர் ஹர்னிகா சமிக்தா சந்தீப் ரூபன் ராகுல் மித்ரா நவீன் நகுலன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்பு கிழக்க துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மறந்த
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடங்கள்.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது அழகர் காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி
மந்தை கருப்பணசாமி துணையோடு
பாரத் நினைவு குழு வீரர்கள்
ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாங்க. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவ ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவரும் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் அன்பு அண்ணன் திருப்பணம் திருப்புவனம்புதூர் தமிழ் சங்கு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆதியூர் வர்ணிகா சமிக்தா சந்தீப் ரூபன் ராகுல் மித்ரா நவீன் நகலன் சார்பாக இருநூத்தி ஒன்று, குருப்புலி செந்தில் சார்பாகவும் ஆதியூர் கர்ணன் சார்பாகவும் இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் விஸ்வா இன்ஜினியரிங் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விஸ்வா டிராக்டர் மற்றும் விஸ்வா இன்ஜினியரிங் உரிமையாளர் அண்ணன் விஸ்வா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு கடிகாரம் உபயம் செய்த C K Mangalam Viswa engineering works K Mahalingam அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். நத்தக்கோட்டை விஜய் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுல் மேனியா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஆதியூர் சீமை ஸ்ரீ முத்து மாரியம்மன் பதினைந்தாம் ஆண்டு ஆடு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் காமராஜ் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ பனிரெண்டு ஐயனார் துணையோடு அழகுவேல் சார்பாக என்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க. ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த அதுவே ஆக்கம் அருந்த.
ஆக்கம் ஓக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டிட
இருவிழி ஆட்டமா
பலவிழி நோக்கமா
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்ப இந்த உள்ளூர்காரவங்க ஒருத்தவங்க போனும் கொடுத்து விட்டாங்களாம் சார்ஜ் போடுறதுக்கு சின்ன பையன்ட்ட. அந்த போனை மட்டும் கொண்டாந்து கொடுங்க. அந்த நிக்கிறாப்புல மேடை ஓரத்துல மைக் செட் போடுற இடத்துல போனும் சார்ஜ் போட ஒருத்தர் கொடுத்துட்டாப்லையா மதுரைக்காரரு. அது உள்ளூர்காரர் சின்ன பையன் ஒருத்தர் வாங்கிட்டு போனாப்லையா, அதை கொண்டாந்து கொடுத்துருங்க சார்ஜ் போட வாங்கிட்டு போனவ. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group அசுரன் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம் அமைதியா இருக்க. எங்க ஜோர சீனியர்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
அப்ப வெள்ளலூர் நாடு மலம்பட்டி வீரர்கள் இன்னும் உள்ளர வரல. வெள்ளலூர் நாடு மலம்பட்டி வீரர்கள் இன்னும் உள்ளர வரல. வந்துருங்க. இப்ப அறிவிச்சிரு மலராச்சு, டைம் முடிய போகுது. டக்கு டக்குன்னு வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்த போற்றம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
போட்டினா வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட பலவிழி நோக்கமா
இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடை
கடைசி ஒரே நிமிடம்.
ஒரே நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group அசுரன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனம் மார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.